எல்லாம் கீழே போலாமா? நான் வரல, நீ மட்டும்தான் போகணும். அங்கே யார் இருக்கா? அங்கே யாரும் இல்லை சாமி. பட் அங்கே யாரும் இல்லையே. யார் இருக்காங்க? சரி போங்க போ. இரு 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 இருப்பா இருப்பா இருப்பா. ரெண்டு இடத்துல போயிட்டு அம்மா எப்படி வர்றது? யாரோ இருக்காங்க. யாருப்பா? பொறுமையாக போகணும். அம்மாவெல்லாம் வேக வேகமெல்லாம் நடக்க முடியாது, புரியுதா? ஆ என்னப்பா? யாரு? என்ன சாமி? என்னப்பா பை? என்ன என்ன சாமி பயந்துட்டே நிற்கிற? வா. என்னது? வா, அம்மா இருக்க, வா வா சாமி. என்னாச்சு? வாடா. ஏப்பா இங்க வா. என்ன? யாரும் இல்லையே, வாப்பா. என்னாச்சு? ஏதோ தப்பு நடக்குதே. என்னாச்சு? என்ன சாமி? என்னது? என்னாச்சு? என்னப்பா? சரி வா, கேப்பலாம். என்னப்பா என்னப்பா என்னாச்சு? புரியலையே சாமி, ஏதோ சம்திங். என்னடா புரியல சாமி, என்னது? இல்லை எதுவும் இல்லை. என்னடா தங்கம் பயப்படுற? நீ பயப்பட மாட்டியே, ஏதோ விஷயம் இருக்கு. என்னது? அம்மாவுக்கு புரியலப்பா, நீ ஏதோ சொல்ல வர, என்னன்னு புரியலையே. கோவப்பட மாட்டியே எப்படி? சரி நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணவா? நீ கடைக்கு போகலாமா? வா போகலாம். என்னப்பா புரியல சாமி, ஏதோ சம்திங் மட்டும் புரியுது. என்னப்பா என்ன சாமி? என்னவோ இருக்குது அங்கே. என்ன இருக்கு? என்ன இருக்கு இங்கே? எதுவுமே இல்லையே. வா வா, அம்மா இருக்க வா. அம்மா இருக்கும்போது பயப்படாம நீ வா வா, எதுவாக இருந்தாலும் பார்த்துடலாம். வா வா சாமி வா. என்ன இருக்கு பார்ப்போம் வா. ஏன் எப்பயும் ஓடியாருவே இங்க? ஒன்றுமே இல்லையேப்பா. அப்படியே பூ தான் பூத்துருக்கு வா. என்னடா தங்கம், என்ன புரியலையே சத்தியமா அம்மாவுக்கு புரியலம்பா. வா அம்மா இருக்க வா. அம்மா வா வா சாமி ஓடி.
புரியலையே, ஏதோ சொல்ல வரேன்னு மட்டும் புரியுது, என்னன்னு எனக்கு தெரியல. என்னடா தங்கம், என்னப்பா என்னப்பா? சரி போ, கீழே போ, கீழே போலாமா? கீழே போலாமா? ஆ சரி கீழே போ. அம்மா கதவை சாத்திட்டு வந்துடுறா. ஆ நீ கீழே போயிட்டே இருந்தோ, அம்மா கதவை சாத்திட்டு வந்துடுறேன். போ, நான் அப்பா வர சொல்கிறேன் போ. சக்தி அண்ணன் வர சொல்கிறேன், போயிட்டே இருந்த வரேன். பூ பூத்துருக்கு பார்த்துட்டு வந்துடுறேன் அம்மா. அப்புறம் ஏன்டா ஐயா வந்த? என்னப்பா? நான் அம்மா சும்மா பூ பார்க்க வந்தேன்ப்பா. என்னாச்சு தம்பிக்கு? ஏன் தம்பி கோவப்பட்டீங்க? ஏன் சாமி, ஏன்டா ஐயா? அங்கே யார் இருக்கா? அங்கே யார் இருக்கா? டே சிச்சி சிச்சி ஐ பையில வா, ஜாமா விளக்குன தண்ணி வா. பாப்பா அம்மா போயிட்டேன், பட் அம்மா போகிறேன். வழிக்கிடும் வழிக்கிடும், தண்ணி ஈரம். வா வா சாமி, வாடா தங்கம். பட்டு சிவா சக்தி என்ன வர சொல்லலாமா? ஆ அப்படியா? வா அண்ணா, சக்தி என்ன வர சொல்கிறேன். வா கதை சாத்திட்டு போகலாம். வா வா வா. அம்மா வரமாட்டேன்னு அம்மா நேரம் கத்தனா. இங்கே வா, என்ன இருந்துச்சு இங்கே வா. வாடா தங்க, வீட்டுக்கு போகலாம். ஓடியா ஓடியா சாமி, ஓடியாப்பா ஓடியா.